சில நேரங்களில் வாழ்க்கை உன்னை மிகுந்த சுமையோடு நிறுத்தும். யாருக்கும் சொல்ல முடியாத வலிகளோடு நீ மட்டும் அமைதியா நின்றுகிட்டே இருப்பது போல தோன்றும். ஆனா உண்மையில நீ தனியா இல்ல. நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு நொடியும், உன் இதயத்தோட ஒவ்வொரு துடிப்பும் உன் வலியை கேட்டு உன்னை தழுவுற பிரபஞ்சத்தோட பதில்தான். நீ சந்திக்கிற கஷ்டங்கள் உன்னை உடைக்க அல்ல, உன்னோட உள்ளத்தை மெதுவா குணப்படுத்த ஒரு புதிய சக்தியை உருவாக்கத்தான். நீ சிந்தும் கண்ணீர் மனசில் மறைந்து கிடக்கும் வலி என்று எனக்கு தெரியும். அது நீ உயிரோட, உணர்வுகளோட, நம்பிக்கையோட வாழ்ற மனிதனா இருக்கிறாய்ன்னு சொல்ற உண்மை. நீ கடந்து வந்த பாதை உன்னை எவ்வளோ காயப்படுத்தி இருந்தாலும் அது உன் எதிர்காலத்தை கெடுக்க முடியாது. உன்னை விட்டு போனவர்களோ, உன்னை புரியாதவர்களோ, உன் அன்பை மதிக்காதவர்களோ, இவர்கள் யாருமே உன் மதிப்பை தீர்மானிக்க முடியாது. உன் இதயத்திலே இருக்கும் நல்லதை மட்டும் பிரபஞ்சம் பார்க்கிறது. உனக்கு வேண்டிய அமைதி தாமதமாக இருந்தாலும் அது நிச்சயமாக வரும். நீ இப்போ இருக்கும் இந்த நேரம் தோல்வி போல தோணும். இந்த மூச்சு, மனசு சோர்ந்து போய் எதுவும் புரியா இந்த தருணம் உன்னோட முடிவல்ல. இது உன்னை மீண்டும் எழுப்பிக் கொள்ள பிரபஞ்சம் தர்ற அமைதியான இடைவேளை. உன் உள்ளே இன்னும் பேசாத ஒரு வலிமை இருக்கு. நீ இன்னும் வெளிக்காட்டாத ஒரு ஒளி இருக்கு. அந்த ஒளி சரியான நேரத்தில் வெடிக்கப் போகுது. அதுக்கு முன்பு நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று. உன்னை மெதுவாக அணைத்துக்கொள். உன் இதயத்துக்கு ஓய்வு கொடு. உன்னை நீ குறை சொல்லாதே. சில நாட்கள் கண்ணீர் வடிக்க பிறந்தவையும், சில நாட்கள் நிம்மதியா சிரிக்க பிறந்தவையும். நீ சிரிக்க பிறந்த நாட்கள் இன்னும் முடிவடையலை. எந்த காற்றும் உன் அமைதியை கிழிக்க முடியாது. எந்த நிழலும் உன் ஒளியை மூட முடியாது. நேரம் உன்னோட பகைஞன் கிடையாது. அது உன்னோட ஆசிரியன். அது உனக்கு சரியான தருணத்துல நீ ஏன் இதெல்லாம் அனுபவிக்கணும்னு புரிய வைக்கும். உனக்காக ஒரு புதிய அத்தியாயம் எழுதிக்கிட்டிருக்கிறது. நீ இப்போதான் உண்மையான உன் வலிமையை உணர ஆரம்பிக்கப் போகிறாய். இனிதான் உனக்கான நல்ல நாட்கள் தொடங்கப் போகிறது. எதுவும் முடிந்து போகவில்லை. நீ அமைதியோடே முன்னே போ. பிரபஞ்சம் உன் பக்கமே நின்னு உன்னை கவனிச்சுக்கிட்டே இருக்கு. நீ எதிர்பாராத ஒன்று உன் வாழ்க்கையில நடக்கப் போகிறது. நன்றி.